எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல வடுக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். துந்துபி என்பவனின் புதல்வன் தான் முண்டாசுரன். அவன் சின்ன வயசுல இருந்தே சிவபெருமான நினைச்சு தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதன் காரணமா முக்கண் பரமன் அவனுக்கு காட்சியும் அளிக்கிறாரு. வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு பரமேஸ்வரன் கேட்கிறாரு. உடனே முண்டாசுரன், நான் தேவர்களாலும் அசுரர்களாலும் வெல்லப்படக்கூடாது, உங்களை தவிர வேற யாரும் என்னை அழிக்க கூடாது, மிகுந்த ஆற்றலோட இந்த உலகத்தையே நான் வலம் வரணும் அப்படின்னு கேட்கிறான். கேட்டத கேட்டபடி தந்தருளுகின்ற சிவபெருமானும் அவ்வாறே ஆகுக அப்படின்னு அருளி மறைகிறார். அசுரர்களின் வழக்கப்படி முண்டாசுரனும் ஆணவம் தலைக்கேறி ஆர்ப்பாட்டம் செய்யறான். அசுரர் சேனைகளை எல்லாம் திரட்டிக்கிட்டு தேவர்கள் மேல தாக்குதலை செய்யறான். இந்திரன் இந்த முண்டாசுரனை போர்க்களத்துல சந்தித்து கடும் போர் புரிகிறான். இறைவன் அளித்த வரம் காரணமா இந்திரனின் ஆற்றல் எல்லாம் முண்டாசுரனின் முன்னாடி தோல்வியை தழுவுது. இந்திரனும் வேற வழியில்லாம அசுரனிடமிருந்து விலகி ஓடுறாரு. இந்திரன் பிரம்மதேவன் கிட்ட சரணடைகிறாரு. இதனால முண்டாசுரன் அடைக்கலம் கொடுத்த பிரம்மதேவன் கூட கடுமையா போர் புரிகிறான். எவ்வளவு முயற்சி செஞ்சும் பிரம்மதேவனால கூட முண்டாசுரனை தோற்கடிக்க முடியல. பிரம்மதேவரும் தோத்ததுனால முண்டாசுரனுக்கு ஆர்ப்பாட்டம் இன்னும் அதிகமாயிருது. உடனே பிரம்மதேவன் முழு முதற் பொருளாகிய சர்வேஸ்வரனை அழைக்கிறாரு. எம்பெருமானே பரம்பொருளே, இந்த முண்டாசுரனை தாங்கள் தான் அழிக்கணும் அப்படின்னு மனமுருக வேண்டி நிற்கிறான். பிரம்மதேவரோட கதறலை கேட்ட கருணை கடலாகிய சிவபெருமான் அவர் மேல இரக்கம் கொள்றாரு. அதன் காரணமா தன்னோட அம்சமான வடுக தேவரை அழைச்சு அந்த முண்டாசுரனை அழிச்சிட்டு வர்ற மாதிரி எம்பெருமான் ஏவி விடுறாரு. இறைவன் கட்டளையை ஏற்ற வடுகதேவரும் ஒரே நொடியில் அந்த முண்டாசுரனை அழிக்கிறாரு. அசுர சேனைகளை துவம்சம் செஞ்சிடறாரு. முண்டாசுரனால் அபகரிக்கப்பட்ட அமராவதி பட்டினம் திரும்பவும் இந்திரனிடமே ஒப்படைக்கப்படுது. வடுகதேவர் பைரவரோட அம்சம்தான், அதனால அவரை வடுக பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வடுகதேவர் ஒரு கையில பாத்திரமும் மற்றொரு கையில பிரம்பும் தரித்த வடிவோடு காட்சியளிக்கிறார்.
அதன் அடிப்படையில பார்க்கும்போது வடுகமூர்த்தியும் அஞ்சத்தக்க வடிவத்தை கொண்டவர் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தவறு செய்யறது மனித இயல்பு தான். இந்த உலகத்துல தவறு செய்யாதவங்க அப்படின்னு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. வாழ்க்கை என்ற யுத்தகலத்துல சில சில தவறுகள் ஏற்பட தான் செய்யும். அந்த சிறு தவறுகள் சந்தர்ப்ப சூழல் காரணமா வரும், ஆணவத்தின் காரணமாகவும் வரும். சந்தர்ப்ப சூழல் காரணமா நாம செய்யற தவறுகளை இறைவனிடம் சரணடைந்து வேண்டுதல் செய்யும் போது அது மறக்கப்படுது, மன்னிக்கப்படுது. ஆனா ஆணவத்தின் காரணமாக ஏற்படுகின்ற தவறுகள் மன்னிக்கப்படாது, தண்டிக்கப்படும். இந்த தத்துவத்தை உணர்த்துறது தான் இந்த வடுக மூர்த்தி கோலம். சந்தர்ப்ப சூழ்நிலையால ஏற்படும் தவறுகளுக்கு ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். 27 நட்சத்திரங்களை மனைவியாக கொண்ட சந்திரன் அஸ்வினி, ரோஹிணி என்ற 2 பேர்கிட்ட மட்டும் அதிக பிரியமா இருப்பார். மற்ற 25 பேரையும் அவர் அலட்சியம் செய்வார். அஸ்வினியும் ரோஹிணியும் அழகில் சிறந்தவர்களா சந்திரனுடைய கண்களுக்கு தெரிகிறாங்க. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால அந்த இருவர் மீது மட்டும் ஏற்பட்ட மயக்கத்தாலும் சந்திரன் அந்த தவறை செய்கிறாரு. அதனால அந்த 25 பேரும் தந்தை கிட்ட புகார் பண்றாங்க. தந்தையும் சந்திரனை அழைச்சு அறிவுரை சொல்றாரு. ஆனாலும் சந்திரன் அதை பத்தி கவலைப்படலை. இதனால சந்திரனோட கலைகள் அழிய கடவது அப்படின்னு அந்த பெண்களோட அப்பா சாபம் கொடுத்துடுறாரு. அதன்படி சந்திரன் ஒவ்வொரு நாளும் தேய தொடங்குறாரு. சந்திரனோட கலைகள் தேஞ்சிக்கிட்டே போகுது. இந்த நிலைமை நீடிச்சா நம்ம முழுசா அழிஞ்சிடுவோம் அப்படின்னு சந்திரன் சர்வேஸ்வரன் கிட்ட சரணடைகிறாரு. சந்திரன் செய்த காரியம் தவறானது அப்படின்னு சர்வேஸ்வரனுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவனை தலையில் சூடி காப்பாத்துறதுக்கு காரணம் என்ன? சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் மதி மயக்கத்தாலும் அவன் தவறு செய்தான். அதை உணர்ந்து அவன் தஞ்சமடைஞ்சப்போ அவனை காப்பாத்தணும்னு கருணை வள்ளலா சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இதுதான் சந்தர்ப்ப சூழ்நிலையால வர்ற தவறு. அடுத்து ஆணவம் காரணமா ஏற்படுற தவற பார்ப்போம். பிரம்மதேவர் சிவபெருமானின் கருணையால படைக்கும் ஆற்றலை பெற்று சிருஷ்டி தொழிலை திறம்பட செஞ்சுட்டு வர்றார். இந்த படைப்பு தொழிலுக்கு மூல காரணம் சிவபெருமானின் ஆசீர்வாதம் தான் உறுதுணையா இருக்குது அப்படிங்கிற அந்த மூல காரணத்தையே மறந்து பிரம்மதேவர் நாவடக்கம் இல்லாம அந்த சிவபெருமானையே படைச்சது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. படைப்பு தொழிலை திறம்பட செய்ய வச்ச சர்வேஸ்வரனை நான் தான் படைச்சேன் அப்படின்னு சொல்றது என்ன? ஆணவம் தானே. இந்த ஆணவத்தின் காரணமா ஏற்படுகின்ற தவறு பெரிய தவறு. இதை மன்னிக்கவே மாட்டாரு இறைவன். இதனாலதான் சிவபெருமான் பிரம்மதேவரோட ஒரு தலையவே வெட்டி வீழ்த்தினாரு. அதாவது ஆணவத்தை வெட்டி வீழ்த்துறாரு.
ஆணவம் படைத்த முண்டாசுரனை அழிக்க எம்பெருமான் வடுகதேவர் அனுப்பியதைப் போல இத்தகைய தவறுகள் இறைவனின் சக்தியால களையப்பட்டு தூக்கி எறியப்படும். முண்டாசுரனுக்கு ஆற்றல் அளித்தவர் சிவபெருமான் தான். ஆனா அவன் செய்த அட்டூழியங்களை எல்லாம் பார்த்து கொண்டு அவர் அமைதியாக இருப்பார் அப்படின்னு முண்டாசுரன் நினைக்கிறான். ஆற்றல்களை அவனுக்கு அளித்ததன் காரணம் அவனின் கடுமையான தவம், அதற்கான பலனைத்தான் இறைவன் கொடுத்தாரு. ஆனா தர்மம் மீறப்படும் போது அது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது அவரோட கடமை. அசுரர்கள் தவம் செய்வாங்க, வரம் வாங்குவாங்க, அப்புறம் வரம்பு மீறி கொடுமைகள் செய்வாங்க. உடனே இறைவன் ஒரு வடிவில் தோன்றி அவங்கள கொல்லுவார். இந்த சம்பவம் ஒரே மாதிரியா இருந்தாலும் அது எதுக்குன்னா ஒரு கருத்தை மட்டும் நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கதான். அது என்ன அப்படின்னா, தர்மமே வெல்லும் அதர்மம் தோற்கும் என்ற அடிப்படை தத்துவத்தை நம்ம மனசுல நிறுத்தணும் அப்படிங்கறக்காகவே இறைவன் பல மூர்த்திகளா வடிவம் கொண்டிருக்காரு. அந்த வரிசையில வடுகமூர்த்தியும் முண்டாசுரனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுறார். இந்த வடுக மூர்த்தி வடுகூர் என்ற திருத்தலத்துல நம்ம தரிசிக்கலாம். இத்தலத்தை வழிபட தீராத சிக்கல்கள் எல்லாம் தீருமாம். இப்போ முதலாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். தளரும் கொடியன்னாள் தன்னோடுடனாகி கிளறும் மறவார்த்து கிளறும் முடிமேலோர் வளரும் பிறை சூடி வரிவண்டிசை பாட ஒளிரும் வடுகூரில் ஆடும் அடிகளே. அதாவது சுமை பொறுக்காது தள்ளாடும் கொடி போன்றவளாகிய உமையம்மையோடு கூடி விளங்கும் பாம்பினை இடையில் கட்டிக்கொண்டு முடிமேல் வளரும் பிறைமதி ஒன்றை சூடி வரிகள் பொருந்திய வண்டுகள் இசைபாட பலராலும் நன்கறியப்பட்ட வடுகூரில் அடிகளாகிய பெருமான் ஆடி அருள்கின்றார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் வடுகூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.